மக்கள் நாயகன் ராமராஜன் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இவர் நடித்த படங்கள் எல்லாமே தாறுமாறு ஹிட்டு, தக்காளி சோறு ஹிட்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பிச்சுக்கிட்டு ஓடின படங்கள். குறிப்பாக இந்த எயிட்டிஸில் ரஜினிக்கும் கமலுக்கும் சில ஹீரோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயம் காட்டுவாங்க. பல ஹீரோக்கள் சொல்லலாம். குறிப்பாக டி ராஜேந்தர், பாகிராஜ், ராஜ்கிரண் அந்த வரிசையில் தான் மக்கள் நாயகன் ராமராஜன் இருந்தாங்க. அவர் தொடாத உயரங்களே கிடையாது. அவர் படனாவே எழுதி வச்சுக்கலாம், நூறு நாள், இரநூறு நாள், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், ஏன் karakattakaran அதுக்கு மேலே எவ்வளவோ நாட்கள் ஓடின படம் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய படங்கள் வசூல் சாதனை பண்ணியிருக்கு. அதாவது வசூல் சாதனை அப்படின்னாவே ஒரு பக்கம் ரஜினி படமும் இன்னொரு பக்கம் கமல் படம் தான் இருக்கும். ரஜினியோட வசூலை கமல் முறியடிப்பார், கமலோட வசூலை ரஜினி முறியடிப்பார். இப்படி தான் தொடர்ந்து போயிட்டு இருக்கும். இந்த ரெண்டு பேரும் இல்லாமல் நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்தோட படங்கள்லாம் வசூலை வேற லெவலில் வாரி குவிக்கும். ஆனாலும் கூட நம்ம ராமராஜன் அவர்களை என்ன சொல்கிறார் அப்படின்னா, என்னுடைய படமும் ரஜினியோட படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகி ரஜினி படத்தை விட என் படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஷேர் கொடுத்துருக்கு, லாபம் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரஜினியோட மாப்பிள்ளை படமும் கமலோட வெற்றி விழா படமும் ஒரே நாளில் தான் ரிலீஸ் ஆச்சு. மாப்பிள்ளை வெற்றி விழா ரெண்டுமே அமோகமான வெற்றி படம். மாப்பிள்ளை படம் மிகப்பெரிய வெற்றி படம், வெற்றி விழா ஒரு சூப்பர் ஹிட் படம். ஏன்னா மாப்பிள்ளை பக்கா கமர்ஷியல் ஆகும், வெற்றி விழா ஹாலிவுட் ஸ்டைலில் இருக்கும்னு வச்சுங்களேன். இப்போ இந்த ரெண்டு படங்கள் தான் வசூலில் மிகப்பெரிய சாதனை அப்படின்னா அதெல்லாம் கிடையாது, என் படம் தான் வசூலில் சாதனை அப்படின்னு நம்ம ராமராஜன் அவர்களே சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் ரொம்ப ஓப்பனாக போட்டு உடச்சிட்டாரு. அதாவது நீங்கள் நினைக்க மாதிரி மாப்பிள்ளை மிகப்பெரிய வெற்றி படம் தான், ஆனால் மாப்பிள்ளை கொடுத்த அந்த சேரை விட அதே நாளில் ரிலீஸ் ஆன என்னுடைய தங்கமான ராசா படம் ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சு லட்சம் ஷேரை கொடுத்துச்சு. ஆனால் மாப்பிள்ளை படம் வெறும் ஒரு லட்சம் தான் ஷேர் கொடுத்துச்சு. ஸோ இதனால் அந்த டைமில் நான் தான் மிகப்பெரிய மாஸ் ஹீரோ. ஆனாலும் கூட நான் அடுத்தடுத்து தோல்வி படம் கொடுத்து பின் தங்கிட்டேன். ஆனால் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொடர் வெற்றியை கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு சொல்லி மிரள விட்டுருக்காரு நம்ம ராமராஜன் அவர்கள்.